அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஸ்ரீமதி கேஸோட நிலவரம் எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ரொம்ப நாளாக வந்து கள்ளக்குறிச்சிக்கு வந்து நம்ம கேஸ் மாறி ரொம்ப நாள் ஆகுது. இன்னும் வந்து நமக்கு சம்மனும் வரல, நம்ம கேஸுக்கு நம்பரும் போடாமல் வெகு நாளாக இருக்குது. இதுக்கிடையில் ரெண்டு நாள் வந்து நான் கள்ளக்குறிச்சிக்கு போனேன். கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு இந்த மாதிரி என்னங்க அப்படின்னு கேட்டோம். அம்மா இப்போதாம்மா உங்கள் கேஸ் வந்து இங்கே வந்திருக்கு, கூடிய விரைவில் வந்து நாங்கள் நம்பர் போட்டுருவோம், உங்களுக்கு சம்மன் அனுப்புவோம், நீங்கள் சம்மன் அனுப்பின வாட்டி வாங்கம்மா அப்படின்னு ஃபஸ்ட்டு தடவை சொன்னாங்க. அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து அப்புறம் ஒரு தடவை போனோம். அப்போவும் இப்போதாம்மா பாதி கேஸுகளுக்கு நம்பர் போட்டிருக்கோம், இன்னும் பாதி கேஸ் வந்து பெண்டிங் இருக்குது, உங்களுக்கு போட்டு நாங்கள் அனுப்பி விட்ருவோம், நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி ரொம்ப நாளாகவே இந்த மாதிரி பதில் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம கேஸ் வந்து நாட்கள் தள்ளி போய்கிட்டே இருக்குது. நாட்கள் தள்ளி போகிறதுனாலலாம் நமக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கால் ரெக்கார்டெல்லாம் வந்து அலைஞ்சிரும். இதுக்கு வந்து நம்ம ஏதாவது வந்து ஒரு தீவிர முயற்சி எடுக்கணும். ஏன்னா அந்த ஜூன் முப்பதுக்குள்ளார தான், அதுக்கு முடிஞ்சிருச்சுன்னா கால் ரெக்கார்டெல்லாம் அலைஞ்சிரும் அப்படின்னு பேசப்படுறாங்க. அதனாலலாம் வந்து சரி நம்ம ஐயா பாப்பா மோகன் ஐயா அவர்களை வந்து நம்ம நேரில் சந்தித்தோம். அப்புறம் ரத்தன ஐயாவுக்கு ஃபோன் பண்ணினேன். ஐயா இருந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் போய் பேசுங்கம்மா, இப்படிலாம் அந்த கேஸில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரத்தன ஐயாவும் ஒரு சில வழிகாட்டுதல் சொன்னார். ஐயா சொன்னதன் அடிப்படையிலையும் சென்னைக்கு வந்து நான் போயிருந்தேன். சென்னைக்கு போயிட்டு சங்கர் சுப்பு சாரு, நம்ம பாப்பா மோகன் சாரு எல்லாரையும் பார்த்து நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கலாம் அப்படிங்கிறத கலந்தாய்வு பண்ணி பேசணும். இந்த மாதிரிம்மா இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஐயா வந்து சொன்னதன் அடிப்படையில் நம்ம நடவடிக்கை எடுக்கலாம், நீங்கள் வந்து கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சங்கர் சுப்பு சாரும் சொன்னார், நம்ம ரத்தன் ஐயாரும் சொன்னாங்க, பாப்பா மோகன் ஐயாவும் சொன்னாங்க. அவங்களுடைய ஆலோசனையின்படி நம்ம கள்ளக்குறிச்சியில் வந்து மனு போடலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். ஐயா அவர்கள் எல்லாரும் சொன்னதன் அடிப்படையில் நம்ம கள்ளக்குறிச்சியில் வந்து ஒரு மனு போடலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். கள்ளக்குறிச்சிக்கு போனேன். கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு அங்கே நம்மளை வக்கீலை வச்சு ஐயா வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, நம்ம இந்த மனு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சிக்கு போனோம். கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு நாங்கள் மனு போடலாம் அப்படின்னு போனோம். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லைங்க நீங்கள் மனு போடுறது வேஸ்ட்டு, உங்கள் கேஸுக்கு வந்து நாங்கள் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து நம்பர் போட்டுடுவோம், நீங்கள் தேவையில்லாத மனு போட்டு அலைய வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதன் அடிப்படையில் வந்து இப்போ நம்மளுடைய கேஸுக்கு வந்து நம்பர் போட்டிருக்கிறாங்க. இன்னும் நமக்கு வந்து சம்மனும் வரல, நமக்கு தேதியும் இன்னும் சொல்லலை. கேஸுக்கு நம்பர் மட்டும் போட்டிருக்காங்க. நம்பர் போட்டாலும் உங்களுக்கு சம்மன் வந்தால் தான் நீங்கள் கோர்ட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போக்கி வந்து நம்ம கேஸுக்கு நம்பர் மட்டும் போட்டிருக்காங்க. இதுதாங்க இப்போ நம்மளுடைய கேஸோட முழுமையான தகவலாக இருந்துக்கிட்டு இருக்குது.
இன்றைக்கும் வந்து அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தண்ணி ஊற்றுனேன். இப்போ இடையில கொஞ்சம் வெளியில் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருந்தனால இன்றைக்கி தாங்க வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி வந்து தான் வந்து தண்ணி ஊற்றுனேன். சரி, இங்கே தண்ணி ஊற்றக்குள்ளேயே இந்த செடிக்கிட்டேயே உட்காந்து நம்ம பேசுவோம். இங்கே உட்காந்து பேசக்குள்ள நமக்கு வந்து பாப்பா கூடயே உட்காந்துருக்கிற மாதிரி, பாப்பா கூட பேசுகிற மாதிரி ஒரு இது. இங்கே இருக்கக்கூடிய அந்த மணி சத்தம், இந்த குருவி சத்தம், இதெல்லாம் கேட்கக்குள்ள என்னையே அறியாமல் ஒரு நேரம் வந்து என் பொண்ணு கூட நான் சிரித்து பேசி விளையாடுற மாதிரி ஒரு உணர்வு வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்காக தான் இந்த இடத்துக்கு அடிக்கடி வந்துடுவேன். இதுலேயும் ஒரு கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தோஷ் குட்டி இருக்கான் பார்த்தீங்களா, அவன் இந்த வயசுலேயே வந்து இந்த இடத்துக்கெல்லாம் வரணுன்னு அவனுக்கு ஒரு இது இருக்குது. அவன் எப்போ நான் தண்ணி ஊற்ற வந்தாலும் நானும் தான் வருவேன் அக்காவுக்கு, அக்கா செடிக்கு நானும் தான் தண்ணி ஊற்ற வருவேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு டைமும் என் கூட சந்தோஷ் வருவான். வந்து அவன் தான் தண்ணி அடித்து அடித்து விடுவான். நான் கொண்டுட்டு வந்து ஊற்றுவேங்க. என் புள்ள இந்த வயசுலேயே இங்கே வரதை நினைக்கக்குள்ள ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. அந்த பிள்ளையும் இழந்துட்டு இந்த பிள்ளையும் நினச்சி நான் தவிக்கிற தவிப்பு எந்த ஒரு தாய்க்கும் வரக்கூடாதுங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு நான் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன். எங்கே போனாலும் சாயந்தரம் வந்துடுவேன். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்க சந்தோஷம் வந்து நான் அடிக்கடி விட்டுட்டு கோர்ட்டு கேஸுன்னு அலையிறதா இருக்குது. அதெல்லாம் நினைக்கக்குள்ள ரொம்ப கொடுமையாக இருக்குது. ஒரு பிள்ளைய இழந்துட்டேன், இந்த பிள்ளையும் வந்து தனியாக விட்டு விட்டுட்டு போகிறத நினைக்கக்குள்ள ரொம்ப மனசு வலிக்குதுங்க. இந்த அளவுக்கு அழைக்க விடுறதுக்கு காரணம் இந்த காவல்துறை, இந்த போலீஸ் அதிகாரிகள், இந்த அரசியல்வாதிகள் தான். இவங்கெல்லாம் வந்து சரியாக இருந்திருந்தா என்னைக்கே வந்து நம்ம உட்கார்ந்த இடத்துல பிள்ளைக்கான நீதியை கிடைச்சிருக்கும். போக்சோ சட்டத்தில் கைது பண்ணியிருந்தாலும் அவன் வந்து உள்ற இருந்திருப்பான். இந்த அளவுக்கு வந்து ஆட மாட்டான். இது முழுக்க முழுக்க காரணமே இந்த அரசியல்வாதிகளும் இந்த அரசாங்கமும் தான் இந்த அளவுக்கு நம்மளை பாடா படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நீதிக்கு தடைக்கல்லா இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போக்கி நம்பர் வந்திருக்கு. அடுத்தது நமக்கு எப்போ சம்மன் வரும், எப்போ தேதி போடுவாங்க அப்படின்னு காத்துக்கிட்டு கிடக்குறாங்க. நல்ல நீதி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளும் போய்கிட்டு இருக்கு. தொடர்ந்து பயணிப்போங்க.